ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா புதினா சாம்பார் பார்க்க போகிறோம். ஸோ என்னடா புதினா சாம்பார்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெலுங்குக்காரங்க இருக்காங்க. அவங்க தான் வந்து புதினா சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட கேட்டு இன்னைக்கு புதினா சாம்பார் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆறு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பல்லு பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு காஞ்ச மிளகாய், புளி வந்து ஒரு பிஞ்சு வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மிளகாய் தூள், நூறு துவரம் பருப்புக்கு அரைக்கட்டு போதும். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு. நூறு பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் சேர்த்து பெருங்காயம் சேர்த்துட்டு மஞ்சள் ஒரு தக்காளி சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் இதெல்லாமே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி அரை வேக்காடில் இருக்கும்பொழுது புதினாவை வந்து சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் வேற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னாக்கா புளி ஊற்றுவோம் இல்லையா, அந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து கிள்ளி சேர்த்துக்கலாம். நம்ம டிஃபன் சாம்பாருக்கு செஞ்சோம் இல்லையா, அந்த மாதிரி. புதினா நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் கொதி வந்த உடனே பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இப்போது இந்த பருப்பை சேர்த்துக்கலாம். சாம்பார் கொதிக்கும் பொழுது புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள் என்னென்னன்றது பார்க்கலாம் வாங்க. கடலை மாவு பார்த்தீங்கன்னாக்கா நாலு டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ரெண்டு டீஸ்பூன் தனியா, ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பிஞ்சு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு table spoon chicken sixty five masala, ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு காலிஃப்ளவர் பூ ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் வேக வச்சிடலாம். சூடு பண்ண தண்ணியில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து போட்டுடலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து போட்டுட்டேன். ஸோ இப்போ இதில் வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிட்டு இதை சேர்த்துக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்க்கலாம். இதில் ஒரு பிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு போட்டு வச்சுருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, மஞ்சள் தூள், கரம் மசாலா, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், தனியா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடலை மாவு. ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சப்பழம் சாறு. இதில் நம்ம தயிர் வேணும் அப்படின்னாலும் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம வந்து இப்போது கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வைக்கலாம். மசாலாக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சிடலாம். காய்க்கு காய்க்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது இந்த காலிஃப்ளவர் வந்துட்டு இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மசாலா வந்து கை வச்சு தான் நம்ம வந்து டிப் பண்ண முடியும். ஏன்னா தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுக்கப்புறம் நல்லா இதை பார்த்தீங்கன்னாக்கா மாவு எடுத்து பிசைஞ்சு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இதை வந்து ஃபேனில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து காத்தர விடலாம். ஃபேன் போட்டு கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து நம்ம போடலாம். நான் ஊற வச்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நான் மசாலா திருப்பி ஒரு தடவை கை வச்சு கலரிட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். எண்ணெய் அதிகமாக ஊற்றி பொரிச்சிங்கன்னா கூட மசாலா வந்து ஒட்டி தான் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த மாதிரி வந்து ஊற்றி ஒன்றுன்னா வந்து வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்து செவக்க ஆரம்பிக்கும். எண்ணெயும் வந்து ஆயிலும் வந்து நமக்கு கம்மியாகும். எண்ணெயில் போட்டு பொரிக்கும் பொழுது அந்த ஆயில் வந்து நம்ம திருப்பி ரீயூஸ் பண்ணக்கூடாது அப்படின்வாங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா நமக்கு எண்ணெயும் சேவ் ஆகும், எண்ணெயும் மிச்சம் ஆகாது. ஸோ இதை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திருப்பி திருப்பி விடலாம், அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பெரட்டி ஒரு ஒரு ஸ்பூனில் வந்து எடுத்து ஒரு ஒரு பெரட்டு பெரட்டிங்கன்னா மதுவாயிடும், ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையை வந்துட்டு நம்ம இந்த எண்ணெயிலே வந்து நம்ம வாட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஸோ டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் இருக்குது. செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.